8 மாதம் முடிந்து போச்சு. 8 மாதம் முடிந்து போச்சு. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? நீதி அரசரை கேட்டாரு, நீதி அரசர் கேட்டாரு. வயசாச்சு, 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 பார்த்து வயசாச்சு. கடத்தாதே, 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 கடத்தாதே. நீதிமன்ற பள்ளியில் போடாதே, பள்ளியில் போராடு. தற்காலிக ஆசிரியர்களை போடாதே, தற்காலிக ஆசிரியர்களை. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்களே, என்னாச்சு, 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 என்னாச்சு? நீங்கள் கூறிய, நீங்கள் கூறிய, நீங்கள் கூறிய, நீங்கள் கூறிய நவம்பர்
நீங்கள் கூறிய அனைத்தும் பொய்யாச்சு.
கடந்துடுச்சு, கடந்துடுச்சு,
கடந்துடுச்சு, கடந்துடுச்சு.
நியமன தேர்வு எழுதி,
நியமன தேர்வு எழுதி
எங்க விட்டாச்சு, விட்டாச்சு,
விட்டாச்சு, விட்டாச்சு.
இருந்த வேலையும் விட்டாச்சு,
இருந்த வேலையை விட்டாச்சு.
என்பதே இல்லையா?
எங்கள் மீது கருணை என்பதே இல்லையா?
இல்லையா, இல்லையா,
இல்லையா, இல்லையா?
எங்கள் மீது கருணை என்பதே இல்லையா?
எங்கள் மீது கருணை.
வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. நியமன தேர்வில் வெற்ற எங்களுக்கு, நியமன தேர்வில் வெற்ற எங்களுக்கு இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கருப்புள்ளி காரணம் காட்டி காட்டி காலம் கடத்தாதே.
வழக்கை சொல்லி காரணம் காட்டி காட்டி தடுத்தார்.
வழக்கிற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
நீதிமன்ற வழக்குக்கும் எங்களுக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது என்பதை நாங்கள் ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்கிறோம். அதை இந்த அரசாங்கம் தங்களது காதுகளில் கேட்டு அரசாங்க வக்கீல் கொஞ்சமாக
மயக்கம் அடைந்தாலும் சரி, மரணம் அடைந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் நமக்கு பணி வாய்ப்பு மட்டும் தரவே மாட்டார்கள். ஒரு வருடம் நிறைவடைந்த நிலையில் அதே நாளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது இதுவே முதல் முறை.
பத்திரிகை நண்பர்கள்ட்ட தயவு செஞ்சு திரும்ப திரும்ப நாங்க மன்றாடி கேட்கறது இதுதான். நீங்க முதல்வரையோ அல்லது அமைச்சரையோ இல்ல துறை சார்ந்த அதிகாரிகளையோ சந்திக்கும் பொழுது அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, வழக்கு இருக்கு, வழக்கு இருக்கு.
பத்திரிகை பேசலாங்களாண்ணா? பத்திரிகை துறையை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இந்த விடியல் ஆட்சியில் எங்களுக்கு விடியல் கிடைக்கும் என்று கடந்த 2021ஆம் ஆண்டு வாக்களித்தோம். ஆனால் இன்று வரை எங்களுக்கு விடியல் கிடைத்த பாடில்லை. எங்கள் வாழ்க்கையில் இருள் மட்டும்தான் சூழ்ந்து இருக்கிறது. நாங்கள் 2013 முதல் 2013, 2014, 2017, 2019, 2023 இந்த 5 ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்ற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே 149 அரசாணையின்படி இன்னொரு நியமன தேர்வு எழுத முடியும் என்று கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தார்கள் 2018ஆம் ஆண்டு. இந்த அரசு அதை நான் அமுல்படுத்த மாட்டேன் என்று 2023 அக்டோபர் 25 அன்று எங்களுக்கு நியமன தேர்வுக்கான அறிவிப்பாணையை வெளியிட்டார்கள். 4/2/2024 இன்று நாங்கள் 4/2/2025 கருப்பு தினமாக அனுசரிக்கக்கூடிய இதே தினத்தில் நாங்கள் சென்ற ஆண்டு வகுப்பறையில் அமர்ந்து தேர்வு எழுதினோம். தேர்வும் IAS அதிகாரிக்கு இணையாக விடைத்தாள்கள் இடம்பெற்றும் அந்த தேர்வில் ஒரு தேர்விற்கு தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று, தமிழ் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று, அதுக்கப்புறம் எங்களுடைய பாடவாரியாக அந்த தேர்விலும் தேர்ச்சி பெற்று, இந்த இடைவெளியில் 3 தேர்வுகளை தேர்ச்சி பெற்றுதான் நாங்கள் இந்த பணி நியமனத்தை கோருகிறோம். இந்த அரசு கடந்த மே மாதம் ரிசல்ட்டை வெளியிட்டார்கள். மே 31 முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை எங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்தது. ஜூலை 23ஆம் தேதி எங்களுக்கு ரிசல்ட்டை வெளியிட்டார்கள். அதாவது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் தற்காலிக தெரிவு பட்டியல் வெளியிட்டார்கள். ஆனால் 8 மாதங்களை கடந்த நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய வரலாற்றில் ஒரு தெரிவு பட்டியல் விட்டால் 1 அல்லது 2 நாட்களில் பணி நியமனம் மேற்கொள்வார்கள். ஆனால் இந்த விடியல் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எங்களை வஞ்சிக்கும் விதமாக வழக்கு இருக்கிறது என்று ஒரு காரணத்தை காட்டி எங்களுக்கு இதுவரை நியமனங்களை மேற்கொள்ளவில்லை. இது நீங்களும் நியமனங்களை மேற்கொள்ளாமல் எங்களை இழுத்தடிக்கிறது. நான் கடந்த 2013இல் தேர்ச்சி பெற்றேன். அப்போது நான் தேர்ச்சி பெறும்போது என்னுடைய வயது 28. வரக்கூடிய மார்ச் 7ஆம் தேதி வந்தால் என்னுடைய வயது 40 பூர்த்தி ஆகிறது. அப்போ 12 ஆண்டுகள் தேர்வு நடத்தாது அரசுனுடைய தவறு, எங்களுடைய தவறு கிடையாது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 45 வயதில் தேர்வு எழுதிய நண்பர்களும் இருக்கிறார்கள். 57 வயதில் தேர்வு எழுதி இன்று அவருக்கு 58 வயது பூர்த்தியாகிறது. அவர் இன்னும் 2 ஆண்டுகள் கடந்தால் அவர் பணிக்கு செல்லாமலே ஓய்வு பெற்று விடுவார். எடுத்துக்காட்டாக பீகாரில் ஒரு தனிப்பட்ட நபருக்கு அவர்கள் ஒரு அழைப்பு கடிதம் விடுத்தார்கள். அவருக்கு அழைப்பு கடிதம் சென்று சேரும் பொழுது அவருக்கு 60 வயது பூர்த்தியாகிவிட்டது. பூர்த்தியான நிலையில் அவர் அந்த பணி நியமனத்தை மேற்கொள்ளாமலே அவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். அதே தான் இங்கும் நடக்கப் போகிறது. அதனால் இந்த மீடியா துறையைச் சேர்ந்த நண்பர்கள் முதல்வரிடமும் துணை முதல்வரிடமும் இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் விரைவில் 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 என்று எங்களை காலம் கடத்தாமல் எங்கள் பணியினை உடனடியாக மேற்கொண்டு எங்களுக்கு பணி வாய்ப்பினை வழங்கி இந்த 3192 பேருக்கு வாழ்க்கையை அளிக்க வேண்டும். அப்படி அளிக்கவில்லை என்றால் அடுத்த வார காலகட்டத்தில் நாங்கள் இந்த 3192 பேரும்